பத்மநாபனுக்கு அன்று அலுவலகத்தில் வேலையே ஓடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் மனம் முழுக்க மகள் பத்மாவை பற்றியே நினைத்து கொண்டு இருந்தது. இந்நேரம் வீட்டில் என்ன செய்து கொண்டிருப்பாள் தெரியவில்லை. ஏன் குழந்தைகளை கூட்டி வரவில்லை? முகத்தை பார்த்தால் நம் வீட்டிற்கு மகிழ்ச்சியாக வந்ததாக தெரியவில்லை. வேறு எதுவும் இருக்காது. இருந்திருந்தால் கஸ்தூரி இந்நேரம் போன் பண்ணியிருப்பாளே. மனம் அலைப்பாய செயல்களோ அலுவலக கோப்புகளை புரட்டி கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பத்மநாபனுக்கு ஒரு பையன் ஒரு பெண். பெண்ணுக்கு பத்மா என்று பெயர் வைத்து படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணமும் செய்து கொடுத்து விட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பையனுக்கு படிப்பு முடிந்து நல்ல வேலையிலும் உட்கார்ந்து விட்டான். தற்போது அவனுக்கு கால்கட்டு போட பெண் தேடும் படலத்தில் இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். காலை 9 மணி இருக்கும். பத்மநாபன் வேலைக்கு கிளம்பிக் கொண்டு இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். வாசலில் ஆட்டோ வந்து நிற்கும் சப்தம் கேட்டதும் யாரென எட்டி பார்த்தார். உள்ளிருந்து அவர் மனைவி கஸ்தூரியும் வெளியே வர ஆட்டோவுக்கு பர்சிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்து மகள் பத்மா உள்ளே வந்தாள். கஸ்தூரி கேள்விக்குறியுடன் கணவனை பார்த்தவள், என்னடி தனியா வந்திருக்க, மாப்பிள்ள வரல, பொண்ணுங்க கூட வராம இப்படி தனியா வந்திருக்க, ஏமா வந்தவள வா அப்படின்னு கூட சொல்லாம மாப்பிள்ளை எங்க குழந்தை எங்க அப்படின்னு வாசல்லையே நின்று விசாரிச்சுட்டு இருக்கிற, அவங்க யாரும் கூட வரலைன்னா என்ன உள்ளே கூப்பிட மாட்டியா? கேட்டவளை கோவிச்சுக்காதடி என்று மகள் கையிலிருந்த கைப்பையை வாங்கி கொண்டு உள்ளே சென்றாள் கஸ்தூரி என்றுதான் சொல்ல வேண்டும். வாமா, ஒற்றை வார்த்தையில் மகளை வரவேற்றவர் அலுவலகத்திற்கு நேரமாகிவிட்டதால் மாலை வந்து மகளை விசாரித்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து கொண்டு, சரி கஸ்தூரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் சாயங்காலம் வந்துடுறேன் சொல்லிக்கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினார். மனம் மட்டும் மகள் எதற்கு வந்திருக்கிறாள், அதுவும் அவள் இருப்பது நாகர்கோவிலில், இரவு முழுக்க பிரயாணம் பண்ணியிருந்தால்தான் காலையில் இங்கு வந்திருக்க முடியும். அப்படி என்ன அவசரம், போன் கூட பண்ணாமல் வந்திருக்கிறாள் என்று தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை கணவனிடம் சண்டை போட்டு வந்திருப்பாளா? சேச்ச, கதிரவன் அப்படிப்பட்டவன் அல்ல. அவனை சிறுவயது முதலே பார்த்து வந்திருக்கிறார். சகோதரி வகையில் வந்த சம்பந்தம். சகோதரி பல முறை உறுதி கொடுத்த பின்னால் தான் மகளையே கொடுக்க சம்மதித்தார். அதுவும் இல்லாமல் கல்யாணமாகி 7 வருடங்கள் ஆகிவிட்டது. இதற்கு மேல் இவர்களுக்குள் என்ன சண்டை வரப்போகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென தன்னை உதறிக்கொண்டவர், என்ன நினைப்பு இது, ஏன் இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கொள்கிறேன்? பேசாமல் அரை நாள் விடுமுறை எடுத்து என்ன ஏது என்று விசாரித்து வந்திருந்தால் இந்த கவலை இருந்திருக்காது. அவரே மனதுக்குள் சிரித்து கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எப்படியோ மாலை ஆனதும் விட்டால் போதுமென்று வீட்டுக்கு விரைந்தார். மகள் வாசல்படியிலேயே நின்று வரவேற்றதை கண்டவுடன் இவருக்கு மனசு சற்று துணுக்குற்றது. இருந்தாலும் முகத்தில் புன்னகையை வரவழைத்து கொண்டு, காஃபி சாப்பிட்டியாடா அன்புடன் விசாரித்து கொண்டே உள்ளே நுழைந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் உள்ளே வந்த அருண், அக்கா நீ எப்ப வந்த கேட்டுக்கொண்டே கையில் பையுடன் உள்ளே வந்தவனை பார்த்து, நான் காலையிலே வந்துட்டேன். எங்க போயிருந்த? ஒரு நிமிஷம் வந்துடுறேன் சொல்லிக்கொண்டே குளியல் அறைக்கு சென்றவன் 15 நிமிடங்களில் குளித்து தலை துவட்டி கொண்டே, அக்கா ஆஃபீஸ் வேலையா? முந்தா நேத்து சென்னை போனவன் இப்பதான் வர்றேன். என்னதான் சொல்லு, நம்ம ஊர்ல இருக்கிற தண்ணியில குளிச்சாதான் நிம்மதி. என்ன சொல்ற? ஞாபகம் வந்தவனாக, ஆமா மாமா வரலையா? குழந்தைங்களையும் காணோம். இவங்க எல்லாம் இல்லாம நீ மட்டும் தனியா வந்த? கேட்டவனை, ஏண்டா அம்மாவை மாதிரியே நீயும் கேள்வி கேட்குற? நானும் படிச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடி 4 ஊருக்கு தனியாக போயிட்டு வந்திருக்கேன். சரி சரி கோபிக்காத. அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. குரலில் மெல்ல சோகம் தென்பட்டது என்று தான் சொல்ல வேண்டும். உள்ளிருந்து இவர்கள் இருவரும் பேசி கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டு இருந்த பத்மநாபனுக்கு இவ்வாறு சந்தேகம் தென்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் எதிர்பார்த்த நேரம் வந்தது. இரவு சாப்பாடு முடிந்து அனைவரும் படுத்த பின் உள்ளே வந்த கஸ்தூரி மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள். மாப்பிள்ளைக்கு அடுத்த வருஷம் நம்ம ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வருதான். வந்தா இங்கே இருக்கிறதுக்கு வீடு பார்க்கணுமா? அதுக்கு ஒரு வருஷம் இருக்குல்ல, இப்போவே எதுக்கு வீடு பார்க்கறலாம்? இல்லை, நீங்கள் ஒரு இடம் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, அதை அவள் பேருக்கு மாற்றி கொடுத்தா மாப்பிள்ளைக்கு லோன் கொடுக்க ரெடியாக இருக்காங்களாம். கட்டட வேலை ஆரம்பித்தா அடுத்த வருஷம் இவங்க குடி வர்றதுக்கு சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறா. கஸ்தூரி தனக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் 2 வருஷம்தான் இருக்குது. இது வரைக்கும் சொந்த வீடு இல்லாமல் இருக்கும். அந்த இடத்துல ரிட்டையர்ட் ஆகி வர்ற பணத்தில் வீடு கட்டி நாம் குடி போனால் அது பின்னாடி அருணுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கஸ்தூரி பெருமூச்சுடன், அவளுக்கு புரியுது, ஆனால் மாப்பிள்ளை தான் இப்படி அபிப்பிராயப்பட்டு பேசுறாரா? இவளை இப்போ அனுப்பி வச்சதை கூட மாப்பிள்ளை தானா? இவருக்கு கதிரவன் மேல் இருந்த மரியாதை சற்று குறைய ஆரம்பித்தது. ச்சே, எப்படியெல்லாம் நினைத்து செயல்படுகிறார்கள் மனிதர்கள் நினைத்து பெருமூச்சு விட்டு கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, ஏற்பாடு பண்ணிடலாம் சொல்லிவிட்டு ஆயாசமாக கண்ணை மூடியவர் மனதில் எதிர்கால பயம் வந்து உட்கார்ந்தது. எதற்கும் மகனிடம் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும். முடிவு செய்து கொண்டு உறங்குவதற்கு கட்டிலை நோக்கி செல்ல ஆரம்பித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அருண் மாப்பிள்ளை இந்த மாதிரி அபிப்பிராயப்படுகிறார் என்று சொன்னவுடன் எந்தவித தயக்கமுமின்றி, தாராளமா எழுதி கொடுத்துடுங்கப்பா, அவ பேர்ல மாத்தி கொடுக்கறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பி விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பத்மநாதனுக்கும் தான் வருத்தமாக இருந்தது. அந்த இடம் வாங்கி வைத்திருப்பதாக அகஸ்மாத்தமாக மாப்பிள்ளையிடம் சொன்னது எவ்வளவு தப்பாகிவிட்டது. மனதுக்குள் புலம்பியவர் சற்று வெளியே நிற்போம் என்று வாசல் வெளியே வந்தவர் சற்று தள்ளி தன் மகள் யாருடனோ சத்தமாக பேசி கொண்டிருப்பது காதில் விழுந்தது. நீங்க கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருந்தா போதும், எங்க அப்பா கிட்ட நான் அந்த இடத்தை மாத்தி வாங்கிடுவேன். சும்மா உங்க மாமனாருக்கு கடைசி காலத்துல வேணும் அப்படி இப்படின்னு பிரார்த்திட்டு இருந்தா எனக்கு கெட்ட கோபம் வரும். உங்க வேலை சீக்கிரம் லோனை வாங்குறது மட்டும்தான். என்ன நான் சொல்றது புரியுதா என்று பேசி கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். மகளின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்த பத்மநாபனுக்கு யாரிடம் கோளாறு என்பது புரிந்தது. தன் மகளிடமே வைத்து கொண்டு மாப்பிள்ளையை தவறாக நினைத்து கொண்டோமே என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அருண் அவர் அருகே வந்து, என்னப்பா அக்கா பேசுனதை கேட்டு மலைச்சு நின்னுட்டீங்களா? எனக்கு நேத்தே மாமா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. அக்கா இந்த திட்டத்தோட தான் வரா, தயவு செஞ்சு எனக்கு இதில் விருப்பம் இல்லை, மாமா கிட்ட சொல்லிடு அப்படின்னாரு. சொல்லிவிட்டு பெருஞ்சிரிப்புடன் வெளியே கிளம்பினான் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன நடக்குது இங்க என்று திகைப்புடன் நின்று கொண்டிருந்தார் பத்மநாபன் என்றாள் என்றான்.